அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லா தலைவரின் மரணத்திற்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு இடம் இவங்க கையில் இருக்கிறதுனால உலகத்துக்கே பயத்தை காட்டுறாங்க ஈரான் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக மிகப்பெரிய ஷாக்கில் இந்தியாவும் இருக்குது. இதற்கான காரணம் என்ன, ஏன் இவ்வாறு நடக்குது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிஸ்புல்லா தலைவரின் மரணத்திற்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கு. இந்த மோதல் உலக எண்ணெய் விலையை ஏற்கனவே பாதித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதை அடுத்து பதற்றம் அதிகரித்தும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் மரணத்திற்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் மீது நூற்றி எண்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியிருக்காங்க. அதே சமயம் ஈரானுக்கு இஸ்ரேல் உடனடியாக பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தமக்கு இல்லை அப்படின்னு தற்போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானின் எண்ணெய் ஆலைகள் மீதான தாக்குதல்கள் குறித்து அமெரிக்கா விவாதித்து வருவதாக ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. மறுபுறம் லெபனானில் ஈரான் ஆதரவு ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் தனது பிரச்சாரத்தை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. இஸ்ரேல் தனது பரம எதிரியான ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு பல அதிரடி முடிவுகளை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஈரானின் எண்ணெய் ஆலைகளை தாக்கும் இஸ்ரேலை ஆதரிப்பீர்களா அப்படின்னு பைடனிடம் கேட்டபோது நாங்க அதை பற்றி விவாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரது கருத்துக்கள் உலகளாவிய எண்ணெய் விலை உயர்வுக்கு பங்களித்திருக்கு. இஸ்ரேலின் தாக்குதல் உலக அளவிலையும் சரி இந்தியாவிலையும் சரி கச்சா எண்ணெய் விலையில எதிரொலித்திருக்கு. பங்கு சந்தையில தற்போது ரெட் ஹோலி சூழல் நிலவுகிறது அப்படின்னு நிபுணர்களும் தெரிவித்திருக்காங்க. ஈரான் இஸ்ரேல் போர் சந்தையை மிகவும் பாதித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியாழக்கிழமை பிஎஸ்இ சென்செக்ஸ் ஆயிரத்தி எழுநூறு புள்ளிகளுக்கு மேல சரிந்திருக்கு. முதலீட்டாளர்கள் ஒரே நாள்ல ரூபாய் பத்து லட்சம் கோடிக்கு மேல இழந்திருக்காங்க. அதனால வெள்ளிக்கிழமை முதலீடு செய்ய நீங்க சந்தையில் நுழையும் போது இழப்பில இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க.
தெற்கு லெபனானில் இருக்க இருபதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் வசிப்பவர்களிடம் இஸ்ரேலிய இராணுவம் கடந்த வாரம் அன்று எல்லை தாண்டிய ஊடுருவல்களை ஆரம்பித்து பெய்ரூட்டில் இருக்க ஹிஸ்புல்லா நிலைகளை தாக்கியதால உடனடியாக தங்கள் வீடுகளை காலி செய்யும்படி சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு டஜன் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களால் தாக்கப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்திருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் தொடங்கினா அது இந்தியாவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தையும் பாதிக்கும் அப்படின்னு இந்திய ஏற்றுமதி அமைப்பு கூட்டமைப்பு சொல்றாங்க. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வர்த்தக நாடுகள்ல ஈரானும் ஒன்று என்பதும் இதற்கு ஒரு காரணம். போர்க்கால நிலையால எண்ணெய் உற்பத்தி பாதிக்கப்பட்டா உலகம் முழுவதும் எண்ணெய் விலை உயர்வது போல போர் சூழல் எண்ணெய் இறக்குமதி செலவும் வெகுவாகவே அதிகரிக்கும். குறிப்பாக எண்ணெய் இறக்குமதியை நம்பியிருக்கும் நாடுகளில் எண்ணெய் விலை அதிகரிக்கும். முக்கியமான உலகளாவிய வர்த்தக பாதையான ஹார்முஸ் ஜலசந்தி இறக்குமதி பற்றிய கவலைகளையும் எழுப்புகிறது. ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக ஹார்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடுத்து நிறுத்தினா உலகத்துல எரிசக்தி விலை உயர வாய்ப்பிருக்கு. இந்தியா போன்ற எண்ணெய் இறக்குமதி நாடுகள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தா இறக்குமதி செலவு அதிகரிக்கும். அதற்கு மேல் விலைவாசி உயர்வு மீண்டும் தலை தூக்க வாய்ப்பிருக்கு. இந்தியாவின் எண்ணெய் தேவையில எண்பத்தி ஐந்து சதவிகிதம் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுது. எண்ணெய் முக்கியமாக சவுதி அரேபியா, ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றில் இருந்து இறக்குமதி செய்யப்படுது. உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கத்தாரில் இருந்து எல்என்ஜியை இறக்குமதி செய்கிறாங்க. இப்போது இந்த எண்ணெய் ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக நாட்டை வந்தடையுது. ஆனால் இஸ்ரேலுடனும் ஈரானுடனும் இந்தியா நல்லுறவை கொண்டிருப்பது நிம்மதி. ஒரு புறம் எண்ணெய்க்காக ஈரானின் முகமாக இந்தியா இருந்தாலும் பாதுகாப்பின் அடிப்படையில் இஸ்ரேல் மிகவும் நம்பகமான ஒன்றாகும். இஸ்ரேலிடம் இருந்து இந்தியா நீண்ட காலமாக பாதுகாப்பு பொருட்களை வாங்குறாங்க. உலகத்திலேயே நீண்ட காலமாக இருந்து பாதுகாப்பு பொருட்களை வாங்குறது உலகத்திலேயே சிறந்த தற்காப்பு ஆயுதம் இஸ்ரேலிடம் இருக்கு. மறுபுறம் சபஹர் துறைமுகத்தின் முன்னேற்றத்திற்கு பிறகு ஈரானுடனான இந்தியாவின் உறவுகள் சமீபத்தில் எளிதாகியிருக்கு. இந்தியா முக்கியமாக பாஸ்மதி ரைஸ், நூடுல்ஸ், பருத்தி துணி, விலை உயர்ந்த கற்கள் மற்றும் நகைகளை மேற்கு ஆசியாவிற்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. பெட்ரோலிய பொருட்கள், வைரங்கள், மேம்பட்ட தொழில்நுட்ப பொருட்கள், மருத்துவ பொருட்கள் இறக்குமதி செய்கிறாங்க. ஆசியாவில் இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய வர்த்தக பங்காளியாக இந்தியா இருக்கு. இருப்பினும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் தொடங்கிய போர் காரணமாக வர்த்தகத்தில் பெரும் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு.
நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் ஜூலை காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி அறுநூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலராக இருந்திருக்கு. இந்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நான்கு இருபத்தி நான்கு நிதியாண்டில் நான்கு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்களாக இருந்திருக்கு. நடப்பு நிதியாண்டில் முதல் நான்கு மாதங்களில் இஸ்ரேலில் இருந்து நானூற்று அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த நிதியாண்டில் அதன் எண்ணிக்கை இரண்டு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருந்திருக்கு. இரு நாடுகளுக்கும் இடையே நடக்கும் மறைமுக போரால இந்தியாவின் வர்த்தகம் எந்த அளவு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதும் புரிகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரானின் தொடர் மோதல்கள் உலக அளவில் பதற்றத்தையும் சூழலையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலினுடைய இறுதி நாட்கள் நெருங்கிவிட்டதாக கூறியிருக்க ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி ஹமாஸ் மற்றும் சவுதி படைகளுக்கு ஆதரவாக கருத்தையும் தெரிவித்திருக்காரு. கடந்த ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேல் மீது ஈரான் முன்னெடுத்த ஏவுகணை தாக்குதலை பொது சேவை என குறிப்பிட்டிருக்காரு. வெள்ளிக்கிழமை தெஹ்ரான்ல இருக்க மசூதியொன்றில் திரண்ட ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் முன்னிலையில் அயதுல்லா அலி கமேனி பேசியிருக்காரு. அப்போது ஹமாஸ் அல்லது ஹெஸ்புல்லா படைகளுக்கு எதிராக இஸ்ரேல் எப்போதும் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது அங்கே திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் நாங்க உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்னு முழக்கமிட்டிருக்காங்க. வானை பிளந்திருக்கு. அயதுல்லா அலி கமேனியின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் நீண்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசியிருக்காரு. இஸ்ரேலில் முதன்மையான இலக்காக தற்போதும் அயதுல்லா அலி கமேனி நீடிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஈரானின் சமீபத்திய தாக்குதலுக்கு உக்கிரமான பதிலடி உறுதி அப்படின்னும் இஸ்ரேல் சொல்லி வந்துட்டுருக்காங்க. அயதுல்லா அலி கமேனி தமது உரையின் இடையே கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தொடர்பிலும் குறிப்பிட்டிருக்காரு. நஸ்ரல்லா தற்போது நம்மோடு இல்லை அப்படின்னு குறிப்பிட்ட அவர், ஆனால் அவருடைய ஆன்மாவும் அவரது கொள்கையும் என்றென்றும் நம்மை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சியோனிச எதிர்க்கு எதிராக துணிச்சலாக நடவடிக்கை முன்னெடுத்தவர் அப்படின்னும் அயதுல்லா அலி கமேனி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் நஸ்ரல்லாவின் இழப்பு வீண் போகல, நமது அசைக்க முடியாத நம்பிக்கையை வலுப்படுத்தி கொண்டு எதிரிக்கு எதிராக நிற்க வேண்டிய தருணம் இதுவென்றும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. வெற்றி குறித்து சியோனிஸ்டுகளும் அமெரிக்கர்களும் கனவு காண்கிறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சியோனிச அமைப்பை தரையில் இருந்து வேரோடு பிடுங்கப்படும், அதற்கு வேர்கள் இல்லை, அது போலியானது, நிலையற்றது மட்டும் இல்லாமல் அமெரிக்க ஆதரவின் காரணமாக மட்டுமே அது நீடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இதுபோன்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் அயதுல்லா அலி கமேனி பேசியிருக்காரு. ஈரானின் முதன்மை தளபதிகளில் ஒருவரான காசிம் கலைமானி படுகொலையை அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளம் மீது ஏவுகணை தாக்குதலை ஈரான் முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் பிறகு தற்போதுதான் அயதுல்லா அலி கமேனி பொது நிகழ்ச்சி ஒன்றில் இவ்வாறு பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த விஷயங்கள் இணையத்தில் வேகமாக பரவலாக வரலாகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வருவது மட்டும் இல்லாமல் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியும் வந்துட்டுருக்கு.